அன்பானவர்களே, குட் மார்னிங். இவரை தெரியுதா உங்களுக்கு? ம் டார்வின். ஆமாம், குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான். அந்த பரிணாம வளர்ச்சி இருக்குதுல்ல, அதை பற்றி பேசினார். இவருக்கு முன்னாலே ஆயிரம் பேர் பேசியிருக்காங்க. மீனிலிருந்து பிறந்தவன் மனிதன், குதிரையிலிருந்து பிறந்தவன் மனிதன், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. புரியுதுங்களா? ஆனால் இவரால் தான் சுதந்திரம் கிடைச்சது. யாருக்கா தெரியுமா? இவர் பேர் நேர் நேதாஜி, காந்தியால் அல்ல. இங்கே சரித்திரம் எல்லாமே பொய்யாய பொய்யாக பொய்யாக அவர்களுக்காக புனையப்பட்டிருக்கிறது. இல்லாட்டிங்கன்னா பாட புத்தகத்தில் போய் பாட புத்தகத்தில் போய் கருணாநிதி பேரை உள்ள வைக்கலான்னு ஒரு கமிட்டி ஒரு மீட்டிங் நடக்குமா? இல்லை ஆல்ரெடி வச்சுட்டாங்களா? அப்போ முடிஞ்சது படிப்பு. இங்கே பாருங்கள், ஒரு பன்னெண்டு பேர் ஃபோட்டோஸுங்க இருக்குது. இது இது என்னென்னா பிரபலமானவர்கள் இவர்கள். இவர்களுடைய பலம் அண்டு பலவீனம். இதில் ஒரு மூணு பேர் ஃபோட்டோ இல்லை. ஒன்று யார் யாருன்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்கா கருணாநிதி, ஜெயலலிதா, காமராஜர். அவங்க மூணு பேருமே வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ காமராஜரை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வெறும் பலம் தான். இப்போ ஜெயலலிதா, கருணாநிதி எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவங்களுக்கு பலமே கிடையாது, பலவீனம்தான். ஏன்னா இப்போ ஒரு கிளவி வந்து வடை வித்துன்னு இருக்கா, காக்கா தூக்கிட்டு போயிடுது. அதனால் காக்காவை கூட்டிகிட்டு போய் உட்கார முதலமைச்சர் சீட்டில் உட்கார வைக்க முடியுமா? ஆ, ஒரு நரியை ஏமாற்றிட்டு எதையோ தூக்கிட்டு ஓடிடுது. ஒரு பூனை மீன்காரனை ஏமாற்றிட்டு மீனை தூக்கிட்டு ஓடிடுது. அதுக்காக அவங்க பெரிய பலசாலின்னு சொல்ல முடியுமா? ஸோ இங்கே பாருங்கள், இதில் இதில் இந்த பன்னெண்டு பேரில் ஒரு முக்கியமான ஒருத்தன் இருக்கிறான். அதை பார்த்தீங்கன்னா இவன் பேர் வந்து நெப்போலியன். மாவீரர் அவரை விட்டுரு, அலெக்சாண்டர் விட்டுரு, அது வேறு கதை. இவருக்கு போரில் எதை நான் இழந்தாலும், போரில் நான் எதை நான் இழந்தாலும் பொழுதை இழப்பதில்லை. அதாவது ஒரு செகண்ட், இதை நான் இழந்தது இல்லை என்று சொல்லுவான். அந்த மாதிரி வாழ்க்கையில் உருப்புறத்துக்கு இன்னைக்கு விஷயத்தை எதாவது செய்யுங்க ஐயா. ஓ அன்பானவர்களே, உங்களுக்கு தெரியுமா எமர்சன், இங்கர்சால், நெப்போலியன், அப்புறம் என்னது இந்த தீர்க்கதரிசிகள்லாம் சொல்கிறாங்களே, பாபா வாங்கே, அப்புறம் நஸ்ராமிஸ், இது மாதிரி ஏகப்பட்டங்கள் கோடானு கோடி புஸ்தகங்கள் உலகத்தில் கிடக்குது. இந்த உலக எல்லா புஸ்தகத்திலையும் நான் எல்லா புஸ்தகத்தையும் உங்களை வந்து நாங்கள் ப நான் படின்னு சொல்லலை. ஆனால் இந்த கிருபானந்த வாரியார் இருக்கிறார் இருக்கிறார் தெரியுமா? முருகர் முருகர் முருகருடைய பிரியர், அவருடைய தொகுப்பு தொகுப்பு புஸ்தகம் ஒன்று இருக்குது, கனவுகளின் பலன்கள். சரி, நான் அடிக்கடி சொல்லுவேன், கனவு என்பது சயின்ஸ். நீ புஸ்தகங்களெல்லாம் படிக்க வேண்டாம், ஆனால் உன் கனவுகள் உனக்கு எச்சரிக்கை தரும். நீ சாவ போகிறது சொல்லுவோம், உன் பொண்டாட்டி சாவ போகிறது சொல்லுவோம், நாளைக்கு எந்த ஊரில் பூகம்பம் வரப்போகுது அதை சொல்லும், நாளை இன்னைக்கு எந்த சுனாமியில் நீ சாவ போகிறன்றது அது உனக்கு அறிவுறுத்தும். தயவு செஞ்சு கனவுகளை நம்பு, கடவுளை தேடாதே. புத்தகங்களை படிக்கவே வேண்டாம், உன்னை மட்டும் நீ படி. நீ ஒரு புஸ்தகம் தானேப்பா, உன்னை ஏன்பா நீ படிக்க மாட்டுற?
அன்பானவர்களே, இந்த நீதி கதைகள் இருக்குது இல்லையா, அறம் அறம் நிறைந்த கதைகள், அதெல்லாம் இன்றைக்கி வேலைக்கு ஆகாது. இன்றைக்கி எங்கே இருக்குது நீதி? இன்றைக்கி எங்கே இருக்குது? எல்லாமே அநீதி தான். ஸோ இப்போ அதை பற்றி நான் பேச வரல. அதாவது பொது நலம் அப்புறம் சுயநலம், இது ரெண்டு தான் வாழ்க்கை. இந்த புராண கதைங்க எல்லா வேதங்கள்லையும் ஒரு விஷயம் ஒன்று, சத் புருஷர்கள் அப்படின்னு சொல்கிறது, சத் புருஷர்கள். அப்புறம் வந்து இன்னும் ஒன்று என்னமோ ஒன்று சொல்லுவாங்கங்க, சுவார்த்த பாவமே. இந்த சுவார்த்த பாவமே அப்படின்றது வந்து சுய நலக்காரர்கள், சுயநலக்காரர்கள். அந்த சத்புருஷர்கள் என்பவர்கள் புது நலம், புது நல சிந்தனை உள்ளவர்கள், நல்ல மனிதர்கள், அற்புதமானவர்கள். அவரை போல தாங்க வாழ வேண்டும். ஆமாம், முதல் முதல் ஆதி காலம் என்னங்க? ஆதி காலம் முன்னோர்கள் காட்டுவாசி எல்லாம் பொது நலம் தான். மரத்தில் கிடைக்கிறது அது இது எல்லாத்தையுமே பகிர்ந்து கொண்டார்கள். அடுத்த வீடியோவில் அன்பானவர்களே, இந்த ஜென்னுங்க பற்றி கேள்விப்பட்டு இருப்பீங்க. ஜென் கதைகள்னு சொல்லுவாங்க, ஜாப்பனீஸ் கதைகள். ஜென்னுன்னா யார்? துறவிங்க. அந்த மாங்க்லாம் இருக்காங்க பாருங்க, இங்கேருந்து கூட நம்மால் கூட ஒருத்தர் அங்கே ஓட்டார் அப்படின்னு யார்? செவன் இது ஒரு அது அது விடுங்க, அதெல்லாம் பற்றி பேசணும். இப்போ இந்த பேர்ல் ஹார்பர், அமெரிக்கா அந்த அந்த பேர்ல் ஹார்பர், முத்து முத்து பேர்ல்னா முத்து, முத்து துறைமுகத்தை ஜாப்பனீஸ் அழிச்சிட்டான். பதிலுக்கு பதில் அந்த ஹீரோஷிமா நாகசாகி குண்டை போட்டு நாசமாக போச்சு. இன்றைக்கி அவன் ஒரு புல்லு பூண்டு கூட ஜப்பானில் கிடையாது. இப்போ ஜப்பான் வெகு வெகு விரைவில் ஒரு முப்பது லட்சம் பேரோ ஒரு மூணு லட்சம் பேர் சாக போகிறான். ஒரு மிகப்பெரிய சுனாமி அங்கே வரப்போகுது. It's going to be man. இன்னும் கொஞ்ச நாள் அது நடுக்கும். அது அவங்களுக்கே அவங்களுக்கே அது தெரியும். உனக்கு தெரியலைன்னா அதுக்கு ஒரு மயிர் இங்கே பிடுங்க முடியாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், இன்றைக்கி அமெரிக்கா ஜப்பான்கிட்ட கடன் வாங்கியிருக்கான். யார்கிட்ட? ஜப்பான்கிட்ட யார் வாங்கியிருக்கா? நம்பர் ஒன் அமெரிக்கன். சீனாக்கிட்டையும் வாங்கி வச்சுருக்கான் அமெரிக்கன்ஸ். ஸோ நான் என்ன சொல்ல வரேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அன்பானவர்களே, பத்து நாளில் பத்து மொழிகளை கற்கலாம். இந்த மாதிரி புத்தகத்தை வெளியிடுபவன் உலகில் மிக உயர்ந்தவன், கடவுளை விட. ஆனால் மொழிகளையே படிக்காத நீங்கள் சொல்லின்னு இருக்கான் பாரு, மிக கேவலமானவன், மனித மிருகம். அது மாதிரி அதே மாதிரி சீன் இது என்னது ஹண்ட்ரட் என்னது hundred ways to build better you. உன்னை நீ ஆமாம் நூறே நூறு விஷயங்களை வைத்து உன்னை நீ சிறப்பாக ஆக்கி கொள்ளலாம். அதுக்கப்புறம் அந்த நாஸ் ஜாமஸ் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே இன்னைக்கு காலையில் நீ சாவ போறியா, என்னென்ன சாவ போகுதுன்னு சொல்லி வைத்து விட்டு சென்று விட்டார் நாஸ் ஜாமஸ் அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னால். இன்றைய உலகத்தை, இன்றைய மக்கள் மனதில், உலக மக்கள் மனதில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மனித நேயத்தால் மறையாதவர். எவனா இருக்கேங்க நீ? ஒரே ஒரு பையன் மனித நேயம் உள்ள ஒரே ஒரு பையன் நீ இருங்க இருந்தன்னா கொஞ்சம் லேட்டாக இந்த உலகம் அடியெல்லாம் சீக்கிரத்தில் இந்த உலகத்தை அழித்து விட்டு போய்கொண்டே இருக்கும் இயற்கை, பார்த்துக்க. அன்பானவர்களே, turn in your weakness to strength.
Turn in your weakness என்னது டு ஸ்ட்ரென்த். அதாவது உன்னுடைய நீ வலிமையை அற்று கிடக்குற இல்லை, அது எப்படி ஸ்ட்ரென்த்தாக மாற்றுவது? ஆ நீ வாங்கி துண்டுட்டேன் வாட்டியா ஏதாவது நீ வாங்கி துண்டுட்டேன்னா உன் ஸ்ட்ரென்த் போயிடும். ஐயோ அவங்ககிட்ட நம்ம வாங்கி துண்டுட்டுமே, அப்போ அவன் எவ்வளோ குத்துறான், குனிய குனிய குத்துவான், அடிப்பான், மிதிப்பான், தெருவில் தூக்கி ஒன்று வீசிட்டான்ட. அனாதன் தானே ரோட்டில் பிச்சை எடுத்துன்னுக்கிற. இப்போ உனக்குள்ளார ஏன்னா வந்துடுச்சு, வாங்கி துண்ணுட்டுமே, ஆமாம் பழிச்சொல்லுக்கு நம்ம ஆளாயிட்டுமே, எதிர்த்து பேச முடியாதே. அப்போது நியாயம் உன் பக்கம் இருந்ததுன்னு வச்சுக்கோ, ஒரே ஒரு சதவீதம் உன் பக்கம் நியாயம் இருந்ததுன்னு வச்சுக்கோ, நீ எவங்கிட்டையும் எதையுமே நீ வாங்கி தின்னலைன்னு வச்சுக்கோ, நீ ஒரு வீரன் என்பதை உன்னால் நிரூபிக்க முடியும். எவ்வளோ அடி அடி மேலே ஆடுறா, எவ்வளோ விமர்சனங்களை திணிப்பியோ திணிடா சொல்லிட்டு அது மேலே அடி மேலே அடி வாங்கி அப்படியே நீ என்ன ஆயிடுவ, அந்த வலிமை உள்ளவனாக மாறி ஒரு இரும்பை விட, ஒரு இரும்பு எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், அதை விட நீ பெரியவனாய் மாறி விடுவாய். எதிர்த்து கேள்விகள் கேள், ஏன், எங்கே, எப்போ, எதுக்கு கேள்விகள் கேள். நீ பலமானவன். இவரு உன் கோபம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, ஆனால் அதை விட பெருசு உலகம். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, உன் கோபம் பெரியது தான், இல்லை சொல்லலை, ஆனால் அதை விட பெரியது உலகம். ஸோ உன் கோபத்தை அறுத்து எரிந்து விட்டு, ஆமாம், இயற்கையை ரசி. ஆமாம், எளிமையானவனாக வாழ்ந்து பார், எளிமையானவனாக வாழ்ந்து பார். எளிமையானவனால் தான் இயற்கையை ரசிக்க முடியும். கோபக்காரனால் கனிமங்களையும் தனிமைகளையும் வேட்டை தான் ஆட முடியும். ஆமாம், கன்னியாகுமரியில் போய் பார், கன்னியாகுமரியில் போய் பார், நிற்க முடியாது. ஆமாம், நூற்றுக்கணக்கான இருநூறு முந்நூறு ஐநூறு கணக்கான லாரிகள், கண்டெய்னர்கள் பூரா இயற்கை வளங்களையும் கனிமங்களையும் ஏற்றி கொண்டு போகிறான் கேரளாவுக்கு. கண்கூடாக பார்க்க முடியும். நான் சொல்வது உங்களுக்கு விளங்கும். அம்மா, வேகமும் விவேகமும் தான் முக்கியம். அது யார்கிட்ட இருக்கும்? எளிமையானவர்களிடம் தான் இருக்கும். ஆமாம், ஆதி மனிதன், ஆமாம், ஒரு அஞ்சு சமூகம் இருந்தது. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஆமாம், ஆதி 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 காலத்தில் எல்லாமே பொதுமையாக இருந்தது. எம்ஜிஆர் பாடலில் கூட இருக்கும், எல்லாம் பொதுவாக இருந்து விட்டால் எடுப்பதற்கு இங்கே எவனும் வரமாட்டான் அப்படி சொல்லிட்டு. புரியுது? அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, தெருவில் தூக்கி வீசி எறியப்பட்ட எத்தனையோ குழந்தைகள் பேரறிஞர்களாக மாறி இருக்கிறார்கள். ஆமாம், இவ்வளோ இயற்கை அவர்களை காப்பாற்றுகிறது. ரத்தம் தூக்கி போட்டான், ரோட்டில் போட்டான், குப்பத்தொட்டில் போட்டான், பிச்சை எடுக்க விட்டான். ஆமாம், வேற பொண்ணு கூட ஓட்டான், இவன் வேற ஒருத்தன் கூட ஓட்டான். ஆனால் அந்த அந்த குழந்தைகள் பெரும் மாபெரும் மிகப்பெரிய அறிஞர்களாக மாறி இருக்கிறார்கள். ஏகப்பட்ட சரித்திரம் இருக்குது. அது ஊற்று இயற்கை அவர்களை காப்பாற்றும். ஏதோ ஒரு ரூபத்தில் நாற்பது தடவை, ஐம்பது தடவை, ஆயிரம் தடவை பேரிடர், சுனாமி, பள்ளத்தாக்கு ஏதுலையாவது அவன் மாட்டுவான். ஆனாலும் அவன் பிழைக்கப்படுவான். அப்படி பிழைக்கப்பட்டவர்கள் தான் அந்த கனவுகள் மூலமாக எதிர்காலம் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் உள்ளது என்பதை அவர்கள் சொல்லியிருக்க சொல்கிறாங்க. தீர்க்கதரிசின்றாங்க, அவங்கள என்னென்னமோ சொல்கிறாங்க. அதனால் தெருவில் நீ தூக்கி வீசப்பட்டு விட்டால் வந்து நீ யாரால் காப்பாற்றப்படுகிறாய்? இயற்கையால் காப்பாற்றப்படுகிறாய். நானே சிறு வயதிலிருந்து அந்த மாதிரி காடு மேடு பள்ளங்கள்லாம் பயங்கரமான இடங்கள்ல எத்தனையோ முறைகள் எத்தனையோ முறைகள் பத்து இருபது முப்பது நாற்பது முறைகள் செத்து பிழைத்திருக்கிறேன். யார் காப்பாற்றினா? இயற்கை தான் காப்பாற்றுச்சு. நீ யார் காப்பாற்றினா? இல்லை நான் எங்கள் அப்பா காப்பாற்றினானா? இல்லை இயேசுநாதர் காப்பாற்றினாரா? இளைஞர்களே, வாலிப பெண்களே, இப்போது நீ ஒரு நண்பன் கூட பழகுற, ஒரு ஆணோ பெண்ணோ, அவர் உள்ளார இருக்கக்கூடிய ஒரு நூறு வகையான கேரக்டர்களை நீ வந்து படிக்கிற. அதே மாதிரி தான் அவன் உன்னை படிக்கிறான். புரியுதா? ஒருவர் ஒரு ஒரு உடன் ஒரு இரண்டு மாதம் அல்லது ஆறு மாதம் இல்லை ஒரு ஐந்து வருடம் நீ அவரோட நல்லா நல்ல அன்போடையோ கோபத்தோடையோ நீ பழகும் பொழுது அவங்க உள்ளார இருக்கிற பிசாசு நல்லவன் எல்லாவற்றையும் உன்னால் கண்டுபிடிக்க முடியும். அப்படின்னா அதே தானே நீயும். நீ ஒரு ஆயிரம் புத்தகங்களுக்கு சமம்னு நான் சொல்லுவேன். உன்னையே நீ படிக்க தவறுகிறாய் என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். அதை தான் நீ செய்ய வேண்டும் என்று நான் சொல்லுவேன். இப்போ அலெக்சாண்டரை எடுத்துக்கோ, மாபெரும் வீரன் அவன். நெப்போலியன் எடுத்துக்கோ, அவனும் ஒரு வீரன் தான். நெப்போலியன் சொல்கிறான், நான் போரில் எதை இழந்தாலும் இந்த செகண்ட்ஸ் நான் இழக்க மாட்டேன், மீண்டும் நான் போரிடுவேன், ஜெயிப்பேன், எனக்கு இந்த டைம் தான் முக்கியன்றான். இதே மாபெரும் வீரன் அலெக்சாண்டர் என்ன சொல்கிறான், மா அலெக்சாண்டர் சாகும்போது எதையும் எடுத்துன்னு போல, வெறுங்கையோட தான் போனேன்னு சொல்லிட்டு அவன் காஃபின் அந்த சாவுப்பேட்டில் இங்கே ஒரு ஓட்டை இங்கே ஒரு ஓட்டை போட்டு இந்த கையை நீட்டி தொங்க விட்டுன்னு போகிறான். அவன் எடுத்துன்னு போகிறான் ஊர்வலமாக செத்ததுக்கு பின்னால். ஸோ ஒரு வீரன் சொல்கிறான் நான் எதையுமே எடுத்துகிட்டு போகலன்றான். ஒரு வீரன் சொல்கிறான் என்கிட்ட செகண்ட்ஸ் இருக்குது நான் தூக்கிடுவேன்றான். என்ன what is is all nonsense? அன்பானவர்களே, வறுமையையும் ஏழ்மையையும் பசி பட்டினியையும் போக்காதவர்கள் மனிதர்களா? ஆ சொல்லுங்க. ஆ இன்னைக்கு அந்த மல்லையா, அப்புறம் அந்த மெகுல் சோக்சி, இவர்களுக்கெல்லாம் பணி செய்பவர்கள் யார்? ஆ? பேங்க் அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், நீதிபதிகள், வக்கீல்கள். ஆ? உன் காசு நீ ஏதோ சில்லற காசெல்லாம் வந்து நீ ஏதோ கொண்டு போய் பேங்க்கில் இங்கில் அங்கே இங்கேன்னு போடுற, மொத்தத்தையும் வந்து பக்காவாக கொடுத்து தீவெல்லாம் வாங்கி கொடுத்து ஃப்ளைட்டெல்லாம் ஏற்றி கொடுத்து அங்கே ராத்திரி அவங்க டான்ஸ் போடுறதுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பவர்கள் யார்? இதுவா வளர்ச்சியான ஒரு நாடு? பசியையும் பட்டினியையும் வறுமையையும் ஏழ்மையும் வளர்க்கும் நாடு. இதை நீ பார்த்து கொண்டிருக்கிற, இதை நீ பார்த்து கொண்டிருக்கிற இளைஞனே, வாலிப பெண்ணே, அதே நேரத்தில் உன் பிள்ளைகள் பிச்சை எடுக்கிறது அதையும் பார்த்து கொண்டிருக்கிற. ஒரு சின்ன திருத்தத்தை கூட உன்னால் செய்ய முடியல, உன்னால் சிந்திக்க முடியலை. காரணம் காரணம் என்ன? பிரியாணி குவாட்ரு, பிரியாணி குவாட்ரு. நல்ல தலைவனை உன்னால் தேர்ந்தெடுக்க முடியவில்லை. குடும்ப தலைவன் என்று உன்னை சொல்லிக்கொண்டு எவனையோ தலைவன் அவன் மூத்திரத்தை குடிக்கிற. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, உன்னை ஏமாற்ற வேண்டுமே ஆனால் அது ரொம்ப சிம்பிள். உன்னை ஏமாற்றணுன்னாக்க ரொம்ப சிம்பிள். உன் ஆசையை தூண்டி விடணும். அப்படிதான் எப்படி உன்னால் வந்து இன்னொருத்தனை ஏமாற்ற முடியுமோ அதே மாதிரி அவனால் உன்னை ஏமாற்ற முடியும்ல. இப்போ என்ன I can change your லைஃப்ன்றான். எப்படியா ஒருத்தனுடைய லைஃப்பை இன்னொருத்தன் சேஞ்ச் பண்ண முடியும்? அந்த அளவுக்கு நீ வந்து உன்னுடைய ஆர்கன், உடல் கிடல், கண்ணு கிண்ணு, மயிறு, மண்ணாங்கட்டி எல்லாமே செயலிழந்து போச்சா? சொல்லுப்பா. ம் I can change your life. புஸ்தகங்கள், ரெண்டாம் mean how to make money. ம் அப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸில் உன்னை எப்படி வந்து நான் வந்து குணப்படுத்துகிறேன், யோகா, மயிர் மண்ணாங்க அடிச்சு எவனும் எவனையும் சேஞ்ச் பண்ண முடியாதுப்பா. அது அவனாக நினைக்க வேண்டும். அவன் நல்ல எண்ணங்கள் படைத்தவனாக இருந்தால் ஒரு பயலாலையும் ஒருவனையும் ஏமாற்ற முடியாது. அது வேறு விஷயம். சரி, நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன் பாரு. இந்த கடைசி பெஞ்சுன்னு சொல்லுவான். ஆமாம், கடைசி பெஞ்சே இருக்கக்கூடாது. ஒரே ஒரு பெஞ்சு தான் இருக்கணும். அவனுக்கு பாடம் நடத்தப்படணும். அதுக்கு அடுத்த டைம், அடுத்த ஒன் ஹவரில் அடுத்து ஒரு பெஞ்சு தான் இருக்கணும். கடைசி பெஞ்சுன்னு ஒன்று இருக்கவே கூடாது. கடைசி பெஞ்சுன்னு ஒன்று இருக்கிறதுனால தானே அது தருதலையாக போகுது. கடைசி பெஞ்சு அகற்றி விடு. ஒரு பெஞ்ச், ஒரே ஒரு பெஞ்ச், பத்து பேர், பத்து பேருக்கு ஒரு வாத்தியார், அவ்வளோதான். அடுத்து அந்த கிளாஸ் முடிஞ்சது, அதுக்கு அடுத்தது பத்து பேருக்கு ஒரு வாத்தியார், அவ்வளோதான். This is called. அந்த அடுத்த வீடியோவில் பேசுகிறேன், டைம் ஆயிடுச்சு. நாற்பது செகண்ட்ஸ் நான் அலையவன் ஃபக் மாட்டான். அன்பானவர்களே, போன வீடியோட கடைசி பெஞ்சு பற்றி சொன்னேன். எல்லாத்துலேயும் நீ முதன்மையாக இருக்கணும்னா கடைசி என்பது இருக்கக்கூடாது. புரியுதா? கடைசி மீன்ஸ் what? Behind. Beside இருக்கலாம். பிசைட் பக்கத்தில், பிசைட்னா பக்கத்தில், பிகைண்ட்னா பின்னாடி. பின்னாடி இருக்கிறவன் குத்திடுவான் உன்னை, குத்திடுவாயா, நண்பன் சொல்லுவான், இப்படி இல்லையா குத்திடுவான். சீசரை குத்தல? ஆமாம். புரூட்டஸ், நீயுமா புரூட்டஸ், நானே சீசர், அந்த மாதிரி தான். பிசைட் பக்கத்தில் இருக்கலாம், பக்கத்தில் இருந்து உதவி செய்ய வேண்டும். ஃப்ரண்ட்டில் இருக்கலாம், ஃப்ரண்ட்டில் எப்பவுமே இருக்கணும், முதன்மையாக இருக்கணும். அதுக்கு ரொம்ப முக்கியம் என்ன, நீ எல்லாவற்றிலையும் நல்ல எண்ணங்கள் கொண்டவனாய் ஃப்ரண்ட்டில் இருக்க வேண்டும். இப்போ வந்து நரிக்குறவர்கள் எடுத்துக்கோ, ஆறு மாதம் காட்டில், ஆறு மாதம் பல்லாவரம் சந்தையில் ஊசி மணி பாசி மணி விற்கிறாங்க, பட் ஹாப்பியாக இருக்காங்க. எஸ். சரி, அந்தமான் எடுத்துக்கோ, அந்த சென்டினல், அந்த ஆதி காலங்காலமாக இன்றைக்கும் வந்து அமெரிக்கனாக பார்த்து ஈட்டியால் அடிச்சு சாவடிக்கிறான். இன்றைக்கும் நாற்பது பேர் இருபது பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க, உள்ளெல்லாம் போக முடியாது. அன்பா எந்த காலத்துலேருந்தோ வாழறதா சொல்கிறான். நம்ம மனுஷன், நம்ம மனுஷனுடைய காற்று கீத்து இந்த வைரஸ் அவனை தொற்றி விட்டால் செத்து போவானான். லுக் this சீப்பா, சக்ஸஸ் யார்? பணம் புகழ் சொத்து கித்து வச்சிருக்கிறவங்களாம் சக்ஸஸ் பெற்றவனே அல்லப்பா. கோடி கோடியாக ஆடி கார் வச்சிருக்கான், அதானி அம்பானி எல்லாம் அவன் பணக்காரன், அவன் ஒரு பிச்சைக்காரன். ஏழை மக்களை கொத்தடிமைகளாக்கி அதில் வரக்கூடிய பணத்தில் குளிர் காயிறாங்க. பட் ஒரு நரிக்குறவருக்கு ஈக்குவலாக வாங்கினவன் ஒரு ஆதி வந்து சென்டினல் அந்த அந்தமானில் இருக்கானே, அவனுக்கு ஈக்குவல் வர முடியுமா?
அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, what makes you happy? Ah, come on tell me, what makes you happy? பணமா, சொத்தா, புகழா, ஆடி காரா, கோடி கோடியா பங்களாவா, ஃப்ளைட்டா, கப்பலா? What makes you happy? See, இதெல்லாம் வச்சுன்னு இருக்கிறவன் சக்ஸஸ் பர்சன் கிடையாது. இதெல்லாம் இருக்கிறவன் சக்ஸஸ் பர்சன் கிடையாது. தூக்கம் இல்லாதவன் பா. ஆமாம், இவ்வளோத்தையும் விற்றா கூட அவனால் தூக்கத்தை வாங்க முடியுமா? முடியாது. சரி, வள்ளுவர் கூட சொல்கிறார், களவும் கற்று மற, எல்லா கர்மத்தையும் கற்றுக்கோ. ஃபாரின்லாம் பாரு, பதினெட்டு வயசு வரைக்கும் தான் பேரண்ட்ஸ் கண்ட்ரோல்லாம் அவங்க வச்சுன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் துரத்தி விட்ருவாங்க. ஜஸ்ட் கெட் அவுட், போ, எங்கேயோ போ, எப்படியோ போ, படிச்சுக்கோ, சாவு, என்ன மாதிரியாவது பிடுங்க. Just get out from here, get get out from my house. வெளியில் போ, கல்யாணம் கட்டு, காதல் பண்ணு, எப்படியோ போ. பதினெட்டு வயதை தாண்டியவன் அவன் எவ்வளோ அசிங்கமாக இருந்ததா கூட டையை கட்டுவான், ப்ரீஃப் கேஸ் கையில் பிடிப்பான், பதினெட்டு மணி நேரம் முழிப்பான். ஃபாரினர்ஸ். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவங்களை, really really I'm telling you, hmm really really, who is the success man? Come on tell me, who is the success man? Come on சொல்லுங்கள். ஆ, யாருங்க உண்மையிலேயே சக்ஸஸ் அடைஞ்சவன் யார் தெரியுமா? The person who is ready to die. The person who is ready ready ready, இந்த செகண்ட் நான் தயார், சாவதற்கு தயார் சொல்கிறான் பார்த்தியா, அவன் தான் சக்ஸஸ் அடைஞ்சவன். அப்படிதான் பெரிய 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 மாமா மா மேதைகள், சிந்தனையாளர்கள் சாவதற்கு தயாரானார்கள். அதனால் அவர்கள் சக்ஸஸ் அடைந்தவர்களாக இன்னைக்கு சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறார்கள். சாவதற்கு அந்த செகண்ட் கூட எவனும் தயங்க மாட்டான். அப்படிப்பட்டவன் தான் சக்ஸஸ், உண்மையான சக்ஸஸ் அடைந்தவன். எத்தனை பேர் இருக்கிறீங்க உங்கள் ஏழை மக்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் பிள்ளைகளுக்காக உயிரை நான் விடுகிறேன், இந்த நிமிடமே விடுகிறேன், நான் போராடுகிறேன், என் மக்களுக்காக ஏழ்மையை ஒழிப்பேன், வறுமையை ஒழிப்பேன், பசி பட்டினியை ஒழிப்பேன். எத்தனை பேரும் நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? பிச்சைக்கார பசங்க, குடியும் பிரியாணியும் வாங்கி தின்றோம், அவங்ககிட்ட போய் நான் கத்திக்கிட்டு கிடக்கிறேன் பாரு. அன்பானவர்களே, the world must be crazy. ஒரு பழைய படம் ஒன்று, சம படம், the world must be crazy. ஆமாம், காட்டுவாசிக்கு நம்ம மிருகம், நமக்கு காட்டுவாசி மிருகம், அவ்வளோதான். கோமணம் கட்டணும் ஊரில், கோமணம் கட்டாதவன் பைத்தியக்காரன், அவ்வளோதான். கோமணம் கட்டினவன் ஊரில் கோமணம் கட்டாதவன் பைத்தியக்காரன், கோமணம் கட்டாதவன் ஊரில் கோமணம் கட்டினவன் பைத்தியக்காரன். சரி, நான் I tell you, ஆமாம், மேடு பள்ளம், இரவு பகல், பாவம் துன்பம் எல்லாமும் கலந்தது தான் இந்த வாழ்வு. இல்லை, just you wants to go run, ரொம்ப தூரம் நீ ஓட வேண்டியது இருக்குதுப்பா, சாவர வரைக்கும் ஓடணுமே. So you have to run run, ஓடிக்கொண்டே இரு, அந்த ஃப்ளோவிலே போ, அந்த ஃப்ளோவிலே ஓடிட்டே இரு. பள்ளம் மேடு கைனி ஈனி பீ ஷானி ஈனி மிதி, ஓடு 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 ஓடு. ஆனால் யாரையும் துரோகம் பண்ணாமல் ஓடு. ஆமாம், கல் இடைஞ்சலாக இருக்குன்னு எட்டி ஓச்சுன்னா கால் ஒடிஞ்சிடும், பார்த்துக்க. ஐயோ, என்ன இவ்வளோ பெரிய கல் கிடக்குது ரோட்டில், எட்டி ஒரு உத விட்டுனா கா கல் அங்கே தான் இருக்கும், நீ ஒழிஞ்சு போடுவ. Just go man, run.
Don't run behind the money. பணம் பின்னால் ஓடாமல் ஜஸ்ட் ஃப்ளோவில் ஓடு. கட்டு வார்த்தை வருதா, கமான் யூஸ் it. களவும் கற்று மாற ஓடிக்கொண்டே இரு, ஓடிக்கொண்டே இரு. ஒரு நாள் சாவ போகிற, அப்போ ஓடிக்கிட்டே அப்படியே செத்து போயேன். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஸோ அன்பானவர்களே, இயற்கை உன்னை படைச்சி உன்னை சுற்றி பா அவ்வளோ கொடுத்துச்சு பா. இயற்கை அது அழகு, நீர்வீழ்ச்சி, காய் கனி, ஆப்பிள் பழங்கள், வா எல்லாத்தையும் வெட்டி தின்னுட்டியடா பாவி. கனிமங்களை தனிமங்களை எல்லாம் வெட்டி வெட்டி விற்றுட்டு கழிவுகளை சுமக்கும் ஒரு இந்திய நாடாக மாறி போனியே. ஆ சரி விடு, களவும் கற்று மர என்பது போல். கொஞ்ச நாளைக்கு இயற்கை பயங்கரமாக கோபத்தில் இருக்குது. இயற்கை எப்போ வேணாலும் தரமட்டமாகிடும். அது ரொம்ப கிட்டத்தட்ட தான் இருக்குது, இருந்தாலும் ஜாலியாகிடும். என்ன நேற்று செத்து போச்சுப்பா, நேற்று செத்து போச்சு. இந்த காரு கீரெல்லாம் ஒன்று நல்லா நாசமாக போக போகுது. வீடு வீடு பங்களாலாம் அழிய போகுது. ஆதி அம்பானி கிம்பானி எல்லாம் சாவ போகிறேன், ஒன்றுமே இல்லை. ஐயோ ஜாலியாக டான்ஸ் போடு, ஜான் பாஸ்கோ மாதிரி ஆடு பாடு, மகிழ்ச்சியாயிரு. நாளைக்கு இன்னும் இல்லையா, நாளைக்கு உலகம் இருக்காது. ஜான் பாஸ்கோ இப்போ செத்து போனாலும் செத்து போயிடுவேன். ஆமாம் டேய் பாவிங்களா, இந்த பிரியாணியும் குவாட்டரையும் வாங்கி தின்னுட்டு உரிமைடா ஓட்டு எவ்வளோ பெருசு தெரியுமா? அந்த உலகத்தை விட பெரியதை அதை வித்துட்டீங்களாடா தேச துரோகிகளை. நீங்கள் பண்ண பாவத்துக்கு உங்கள் குழந்தைகள் பெற்றவர்கள் பண்ண பாவம் பிள்ளைகளை சேரணுமா? உன் கண்ணெதிர்க்க குழந்தை சாவுதுடா. ஜாலியாக இருங்க. ஆ களவும் கற்றுமர. நான் நேற்று செத்து போச்சு, நாளைக்கு இல்லை, இன்னைக்கு ஜாலியாக இரு. நாளைக்கு பேசுகிறேன் இருந்தா, நாளைக்கு பேசுகிறேன் இருந்தா, உயிரோடு இருந்தா.